வணக்கம். நேற்றைய தினம் puthiya thalaimurai தொலைக்காட்சியில் ஒரு விவாதம். விவாதம் தான் தனக்கு நடக்குதே, இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்கலாம். நேற்றைய விவாதத்தில் திமுக கலந்துக்கலை. கலந்துக்கலனா என்ன, அவங்கள பற்றி விவாதம் நடத்திருக்க மாட்டாங்க, அதனால் கலந்துக்காமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். அதான் இல்லை. நேற்றைய விவாத தலைப்பே இந்தி கற்க சொன்ன நிதிஷ், ஒற்றுமையை வலியுறுத்தும் டி ஆர் பாலு, இந்தியா கூட்டணி முரண்பாடுகள் களையப்படுமா, இதுதான் தலைப்பு. அதாவது திமுக பற்றிய தலைப்பு தான் நேற்று விவாத பொருளே. ஆனாலும் திமுக ஏன் கலந்துக்கலை அப்படின்னா, திட்டமிட்டு இந்த விவாதத்தை புறக்கணித்து விட்டார்கள். விவாதத்தை ஏன் புறக்கணிக்கிறாங்க? அப்படி புறக்கணித்தா கூட அது ஒரு பெரிய செய்தியா அப்படின்னு கேட்கலாம். அங்கதான் இருக்குது திமுகவோட மிக நுட்பமான ஒரு அரசியல். அதாவது கடந்த டிசம்பர் நாலு அன்னைக்கு ஐயா ஸ்டாலின்ட்டேருந்து ஒரு அறிக்கை வருது. என்னன்னா, கோவா விமான நிலையத்தில் அங்கே வந்து விமானம் ஏற போன ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுகிட்ட வந்து அங்கே இருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் அவர் வந்து இந்தி தெரியாதா, இந்தி கற்றுக்குங்க, இந்தி தானே இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அம்மா இங்கே வந்து வெளில வந்து அதை வந்து ஊடகங்கள்கிட்ட சொல்லிடுது. சொன்ன பிறகாக இது ஐயா ஸ்டாலினோட கவனத்துக்கு போகுது. கவனத்துக்கு போன உடனே ஐயா ஸ்டாலின் வந்து உடனடியாக கடும் கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. அதாவது டிசம்பர் மூணு அன்னைக்கு சென்னையில் வந்து கனமழை, பெருவெள்ளம், சென்னை மூழ்கி கிடக்கிறது, தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுச்சு, மின்சாரம் இல்லை, எதுவுமே இல்லை. நான்காம் தேதி பார்த்தா திடீர்னு அறிக்கை வருது. என்னடா அது, ஒரு தலைவர் ஒரு முதலமைச்சர் அப்படின்னா எதிர்கட்சியை எதிர்த்து அரசியல் அறிக்கை கொடுப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க. இல்லை மற்ற யாராவது தலைவரை எதிர்த்து அறிக்கை கொடுப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரரை எதிர்த்து ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சியோட தலைவர் அறிக்கை கொடுத்துருக்காரு, என்னடா வியப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏன் அந்த அறிக்கையை கொடுத்தாங்க அப்படின்னா, மூணாம் தேதி வெள்ளம், நான்காம் தேதி இந்த சிக்கலை மடைமாற்றுவதற்காக உடனடியாக கோவா விமான நிலையத்தில் அந்த தொழில் பாதுகாப்பு படை வீரர் எப்படி அந்த பெண்ணை அவமதிக்கலாம், இந்தி கத்துக்கன்னு எப்படி பாடம் நடத்தலாம், இந்திங்கிறது இந்தியாவோட தேசிய மொழி இல்லை, இந்தியாவோட அலுவல் மொழி தான், இந்தியாங்கிறது வந்து கூட்டாட்சி நாடு, அப்படி இப்படின்னு ஒரு பாதுகாப்பு படை வீரருக்கு கண்டன அறிக்கை விடுத்து ஆவேசமாக பொங்கினார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்ப பார்க்குறப்ப பாடுறா, ஒரு இந்தி திணிப்பை வந்து ஒரு பாதுகாப்பு படை வீரன் திணிச்சா கூட பொறுத்துக்க மாட்டேங்கிறாரு, உடனடியாக கண்டன அறிக்கை கொடுத்து தன்னோட உள்ள குமரலை அரைச்சிட்டத்தை வெளிப்படுத்தாரு அப்படின்னு நினைக்கலாம். அங்கதான் இருக்குது பெரிய திருப்பு முனையே. கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்தியா கூட்டணியோட கூட்டம் நடக்குது. அந்த திமுகவின் சார்பாக ஐயா டி ஆர் பாலு கலந்துக்கிறாங்க. அந்த டி ஆர் பாலு கலந்துக்கிறப்ப நிதிஷ்குமார், பீகார் மாநில முதலமைச்சரான பீகார் மாநில முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தளத்தோட தலைவருமா இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அதில் வந்து இந்தியில பேசுகிறாங்க. இந்த இந்தியா கூட்டணியோட கூட்டத்தில், கூட்டம் டெல்லியில் நடக்குது. அப்படி பேசி முடித்த பிறகு ஐயா டிஆர் பாலு அவர்கள் வந்து ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட பார்லிமெண்ட் உறுப்பினர் மனோஜ் ஜா அப்படிங்கிறவர்கிட்ட வந்து அவர் இந்தியில பேசியிருக்காருல, அதை வந்து ஆங்கிலத்தில் மொழியாக்கம் பண்ணுங்க அப்படிங்கிறார். ஏற்கனவே நடந்த ரெண்டு கூட்டங்கள்ல, இந்தியா கூட்டணியோட கூட்டங்கள்ல அவர் தான் ஹிந்தி பேச்சரெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அந்த அடிப்படை தான் அந்த மனோஜ் ஜா கிட்ட வந்து அந்த இந்தி பேச்சை வந்து ஆங்கிலத்தில் மொழியாக்கம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டதுதான் தாமதம். பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு வந்துச்சு கோபம். எப்படி நீ வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க சொல்லலாம்? ஆங்கிலங்கிறது வெள்ளைக்கார மொழி, அந்த மொழியை கற்றுக்குவ, இந்தியை கற்றுக்க மாட்டியா? இந்தி இந்தியாவோட தேசிய மொழி, தெரிஞ்சுக்க அப்படின்னு டிஆர் பாலு நோக்கி ஆவேசமா பேசியிருக்காரு. நம்ம ஐயா டிஆர் பாலு சத்தம் இல்லாம சரிங்க ஐயா சரிங்கய்யான்னு கேட்டுக்கிட்டு வந்துட்டார். இப்ப என்ன கேட்குறோம்னா, ஒரு பாதுகாப்பு படை வீரர், ஒரு மத்திய பாதுகாப்பு படை வீரர் வந்து இந்தி தேசிய மொழி, இந்தியை கத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பாதுகாப்பு படை வீரருக்கு எதிராக பொங்கிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்திய எதிர்ப்பு போராளி போர்வாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வந்து இந்திய கத்துக்கணும், இந்தி இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு திமுகவை சேர்ந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் டி ஆர் பாலுக்கு பாடம் நடத்தினப்ப அநேகமா ஐயா ஸ்டாலினுக்கு கடும் கோபம் வந்திருக்கணும். அவ்வளவு கோபம் வந்து அறச்சீற்றம் கொண்டு உள்ள குமரலோட தனது ஆற்றாமைய கோபத்தை வெளிப்படுத்திருக்கணும். அப்படி வெளிப்படுத்துவாரு அப்படின்னு எதிர்பார்த்தா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜென் மோடுக்கு போயிட்டார். வாயே திறக்கல. ஏன் திறக்கல? போன வாரம் வந்து கோவாவில் விமான நிலையத்தில் வந்து யாரோ ஒரு இராணுவ வீரன், தொழில் பாதுகாப்பு படை வீரன், அந்த பாதுகாப்பு படை வீரன் பேசுறதுக்கு அவ்வளவு கொந்தளிச்சாங்க. ஆனால் நிதிஷ்குமார் பேசுனதுக்கு, நிதிஷ்குமார் வந்து ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், ஐக்கிய ஜனதா தளத்தோட தலைவர் அவர், அவர் இந்தியா கூட்டணியோட ஒரு அங்கம். அவரே வந்து இந்த இந்திங்கிற மனப்போக்கில் இருக்கிறது வந்து தவறு அப்படின்னு குறைந்தபட்சம் அண்ணன் திருமாவோட மொழி நடையை சொல்லணும்னா தோழமையாக சுட்டவாவது செய்யணும்ல. அப்படி சுட்ட கூட செய்யலை ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதுதான் இங்கே கூத்து. அப்போ நாங்கள் இந்தியை ஏற்க மாட்டோம், நாங்கள் இந்தி திணிப்பை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம், இந்தி எதிர்ப்பு தான் இந்தி எதிர்ப்பு தான் திமுகவோட முழு முதல் கொள்கை, அண்ணாவோட கொள்கை, மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையை அமல்படுத்தணும், அப்படி இப்படின்னு ஆச்சா பூச்சான்னு பேசுனதெல்லாம் எல்லாமே அப்பட்டமான அரசியல். தங்களோட கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை வந்துடணும்னே அந்த இந்தி திணிக்கிற இந்தி இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னு நிதிஷ்குமார் சொன்னப்ப கூட குறைந்தபட்சமான கண்டனம் வேண்டாங்க, கண்டிக்க வேண்டாம், ஒரு மாற்று கருத்து, நீங்க சொன்னது பிழையா இருக்கு, இந்திங்கிறது தேசிய மொழி இல்லை, அலுவல் மொழி, இந்தியாங்கிறது வந்து கூட்டாட்சி நாடு, ஒரு ஒன்றியம், இங்க இருக்கிறதெல்லாம் மாநிலங்கள் இல்லை, ஒரு தேசம், அப்படின்னு குறைந்தபட்சமாக மாற்று கருத்தை முன்வைக்கலாம். ஆனால் மாற்று கருத்தை கூட முன்வைக்கல. இந்தியா கூட்டணி தான் நிதிஷ்குமார் அங்க வைக்கிறாரு. ஆனா அவர் தன் கருத்தை வந்து தெளிவுபட முன்வைக்கிறார், தன் தரப்பு கருத்தை வைக்கிறார். அப்படி இருக்கப்ப நீங்களும் உங்க தரப்பு கருத்தை முன்வைக்கலாம். ஆனால் அந்த கருத்தை முன்வைக்காது வாய்மூடி மௌனியாக கடந்தது. இப்ப இந்த விவாதம் முடித்தான் puthiya thalaimurai தொலைக்காட்சியில விவாதத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த விவாதத்துல வந்து நான்கு பேர் பங்கேற்பாங்க இப்பயும் போல. அதுல ரெண்டு பேர் வந்து இந்த திமுக சார்பில் பங்கேற்பாங்க. அதுல வந்து திமுக சார்பாக அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் பங்கேற்பாங்க அப்படின்னு பார்த்தா, திமுக சார்பாக பிரசன்னாவோ ராஜீவ்காந்தியோ கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனோ இல்ல எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமனோ இல்ல வழக்கறிஞர் சரவணனோ யாருமே கலந்துக்கலங்க. ஏன் கலந்துக்கல? இந்திய கம்யூனிஸ்டை அனுப்பி வச்சுட்டாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஐயா அருணன் பேசுறாங்க. மற்றபடி திமுக சார்பாக அந்த விவாதம் குறித்து வாய் திறக்கவே இல்லை. நீங்க அங்க வாய் திறக்கல, அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க, கூட்டணி தருமம், கூட்டணிக்குள்ள வந்து குளறுபடி வந்துடக்கூடாது, முரண்பாடு வந்துடக்கூடாதுன்னு அங்க ஒரு காரணம் சொல்றீங்க. சரி, இந்த விவாதத்துல கலந்துக்கிட்டு கருத்து சொல்றதுக்கு என்ன, ஏன் கலந்துக்கிறது இல்லை? இது போன்ற முக்கியமான சிக்கல்கள் எழுறப்பெல்லாம் இதே போல திமுக போய் பதுங்கிடும். இப்ப மட்டும் இல்லை, நீங்க பாருங்க, தொலைக்காட்சியை கவனிச்சு பார்க்கலாம். இந்த வடவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு அப்படிங்கிற ஒன்றை வந்து பேசிதான் திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருது. நீங்க இன்னும் சொல்ல போனா அண்ணா வந்து ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மலையில கட்சியுடங்கிறப்ப வைத்த கோட்பாடுகள்ல ஒண்ணு வடவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு. கருணாநிதி தண்டவாளத்தை தடை வச்சாருன்னு பேசுறாங்களே ஒழிய எதுக்கு தடை வச்சாருன்னு பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்கு தடை வச்சார் அப்படின்னா, டால்மியா புரம் அப்படின்னு ஊருக்கு பேர் வைக்கிறேன். டால்மியாங்கிற வடநாட்டுக்காரன் பேரை எப்படா என் ஊருக்கு வைக்கலாம்? இது வந்து கள்ளக்குடி, கள்ளக்குடிக்கு எப்படி டால்மியா புரம்னு வடநாட்டுக்காரன் பேரை வைக்கலாம்னு சொல்லித்தான் கருணாநிதி தண்டவாளத்துல தடை வைக்க வலித்தார். இது வரலாறு. அதே போல வடவர் நம்மவரும் இல்லை, வடவர் நம்மவரும் இல்லை, அவர் நல்லவரும் இல்லைன்னு சொன்னவர் அண்ணா. அதே போல வந்து பெரியார் கூட வடவரோட ஆதிக்க பிணைப்புலேருந்து எப்ப விடுபடுறோமோ அப்பதான் இந்தி ஒழியும், இந்த இந்தி திணிப்புலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு கருத்தை முன் வச்சிருக்காரு. அப்படி வடவர் ஆதிக்க எதிர்ப்புலேருந்து கடுமை அதை கடுமையா பேசி அதிகாரத்துக்கு வந்த திமுக இன்னைக்கு வடவர் ஆதிக்கம் குறித்து வடமாநிலத்தவர் குறித்து விவாதங்கள் வைத்தால் அந்த விவாதத்துல திமுக கலந்துக்கிறதே இல்லை. ஏன் கலந்துக்கிறது இல்லை? இந்த இந்தி திணிப்பு அப்படின்னு இன்னைக்கு நிதிஷ் நிதிஷ்குமார் டி ஆர் பாலு இந்த முரண்பாடு வந்துச்சுல, இந்த வாரத்துல எப்படி தப்பிச்சாங்களோ அதே போல அந்த வாரத்தையும் தப்பிச்சுவாங்க. உண்மையை சொல்ல போனா இவங்களுக்கு இந்தி திணிப்பிலெல்லாம் பெரிய அக்கறையெல்லாம் இல்லை. இதே டிஆர் பாலு, இதே இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஆர் பாலு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கப்பதான் அந்த நெடுஞ்சாலை மயில் கற்கள்ல இந்திய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுச்சு.
அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்தி திணிப்பு, இந்தி திணிப்புங்கிற அந்த இது அதுக்கு எதிரான மாபெரும் மக்கள் போராட்டம், இளைஞர்களின் போராட்டம், தாளமுத்து, நடராசன், சிவகங்கை ராஜேந்திரன், கீழப்பழுவூர் சின்னசாமி, விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து அப்படின்னு எண்ணற்ற மொழிப்போர் ஈகைகளோட தியாகத்தின் விளைவாகத்தான் திமுக ஆட்சி கட்டில் அமருது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு மொழி போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அந்த மொழி போராட்ட காலத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்டவங்க ஈகம் பண்ணாங்க. எல்லாமே இளைஞர்கள், அவங்க உயிரை ஈகம் பண்ணாங்க. இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழை காப்பதற்காக செத்தாங்கிற வரலாறு தெரியுமா? தெரியாது. கொண்டு போய் சேர்க்கல, ஒரு போதும் சேர்க்கல. அருகாமையில வந்து பங்களாதேஷ் நாடு இருக்கு. அந்த பங்களாதேஷ் நாடு வந்து கிழக்கு பாகிஸ்தான் இருந்துச்சு. அது பங்களாதேஷா ஏன் மாறுதுன்னா, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரியுது. அந்த பாகிஸ்தான்ல கிழக்கு பாகிஸ்தான்ங்கிற பகுதியில் உருது மொழியை திணித்து வங்காளத்தை சிதைக்க முற்பட்ட போது வங்காள மொழிக்கு ஆதரவாக முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் அங்க மாணவர்கள், டாக்கா பல்கலைக்கழகத்தோட மாணவர்கள் வந்து போராட்டம் செய்றாங்க. அந்த போராட்டத்தில் நான்கு பேர் நான்கே பேர் இறந்து போறாங்க. அந்த நான்கு பேர் இறந்து போன நாள் தான் பிப்ரவரி இருபத்தொன்னு. அவனோட மொழி போராட்ட நாள், வங்காளிகளோட மொழி போராட்ட நாள். அந்த மொழி போராட்டத்தின் விளைவாக அவனுக்குன்னு ஒரு நாடு பிறந்துடுது, வங்காளதேசம்ங்கிற நாடு பிறந்துடுது. அது மட்டுமில்லாது அவனோட மொழி போராட்ட நாளாக இருக்கக்கூடிய பிப்ரவரி இருபத்தொன்னு அவன் வந்து பன்னாட்டார்களை பேசி அவன் உலக தாய்மொழி நாளாக அவன் மாத்திட்டான். இப்போ ஆண்டுதோறும் பிப்ரவரி இருபத்தொன்னு உலக தாய்மொழி நாளாக நாம் கொண்டாடுவது வங்காளிகளோட மொழி போராட்ட நாள் தான். ஆனா நம்ம அளவுக்கு யாருமே மொழி போராட்ட காலத்துல ஈகம் செய்யல. ஆனா இங்க அது குறித்தான வரலாறு மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தஞ்சு மொழி போராட்ட நாள், மொழிப்போர் நாள். அந்த நாள் வந்து பன்னாட்டரங்களை உலக தாய்மொழி நாளாக கொண்டாடப்பட வேண்டாம், இந்திய அளவில் கொண்டாடப்பட வேண்டாம். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ஒரு அரசு விடுமுறை தினமா இருக்குதா? இன்னைக்கு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அந்த தினம் தெரியுமா? வேண்டாங்க. திமுகவில் இப்போ இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் மொழி போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? மொழிப்போர் நாள் என்ன தெரியுமா? ஜனவரி இருபத்தஞ்சு குறித்து தெரியுமா? தெரியவே தெரியாது. அப்ப திமுகவுக்கு எல்லாமே அரசியல் தானே ஒழிய இந்த கொள்கை கோட்பாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதற்கான சான்று தான் இந்த விவாதம் புறக்கணிக்கப்பட்டது. விவாதத்தை புறக்கணிச்சதும் நிதிஷ்குமாரோட கருத்துக்கு மறுமொழி சொல்லாம திமுக வாய் மூடி மௌனியாக இருந்தது. இப்படி அவங்க மாநில சுயாட்சிம்பாங்க, மத சார்பின்மையும்பா சார்பின்மையும்பாங்க, அப்புறம் வந்து கூட்டாட்சிம்பாங்க, இந்திய இந்தியாவில் வந்து கூட்டாட்சி பாதுகாக்கப்படணும், மாநில சுயாட்சி செய்யப்படணும்பாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனால் உருப்படியா ஒன்னா கூட செய்யப்பட்டவங்க, எல்லாத்தையும் சமரசம் செய்வாங்க. இதுதான் திமுகவோட வரலாறு. அதனால இதை வந்து வெறுமனே ஒரு தொலைக்காட்சி விவாதத்தை புறக்கணிச்சாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. திமுகவோட வளமையான கயமைத்தனம், அதாவது அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லலாம்.